திருச்சிற்றம்பலம். சட்டைமுனி சித்தரின் தொடர்ச்சியான பதிவு. ஒரு முறை உரோமசர் என்ற முனிவரை பொதிகை மலையில் தரிசித்தார் சட்டைமுனி. கைலைக்கு செல்லாமல் பொதிகைக்கு சிவபெருமானை வரவழைக்கும் அற்புதமான தவத்தில் ஈடுபட்டிருந்தவர் இந்த முனிவர். ஒரு முறை சிவன் இவருக்கு காட்சி கொடுத்து, முனிவரே, கைலையில் கங்கைக்கு ஈடான பலன் கொடுக்கும் நதி ஒன்று அகத்தியரால் இங்கு பிறக்கும். தாமிரபரணி எனப்படும் அந்த நதி வற்றாத ஜீவநதியாக ஓடும். அந்நதியில் நீ 9 தாமரை மலர்களை மிதக்கவிடு. அவை எங்கெங்கெல்லாம் கரை ஒதுங்குகிறதோ அங்கெல்லாம் சிவலிங்கம் அமைத்து வழிபடு. கைலைக்கு அடுத்தபடியாக பொதிகையும் என் இருப்பிடங்களில் ஒன்றாக உன் விருப்பப்படியே அமையும் என்று அருள்பாலித்தார். இந்த தலங்களே தற்போது நவ கைலாயங்கள் என்ற பெயரில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ளன. இப்படி சிவதரிசனம் பெற்ற உரோமசரை சந்தித்த சட்டைமுனி, முனிவரே, இந்த மக்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களாக உள்ளனர். அடுத்தவர்களின் குறைகளை காணுகிறார்களே தவிர தங்கள் குறையை களைவது பற்றி சிறிதும் சிந்திப்பதே இல்லை. இந்த மக்களை நேர்வழிப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு தாங்களே வழி செய்ய வேண்டும் என்றார். அன்பனே, உன் உயர்ந்த நோக்கம் எனக்கு புரிகிறது. சிவபெருமானே இதற்கு உனக்கு வழிகாட்ட இயலும். அவரது தரிசனம் வேண்டுமானால் நீ கைலைக்குச் செல், அவரை வழிபடு. கைலைக்கு நீ இங்கிருந்து நடந்து செல்ல முயற்சிக்காதே. கடுமையான தவமிரு. அஷ்டமா சித்திகளை உன்னுள் வரவழைக்க கடும் பயிற்சி மேற்கொள். அவற்றை நீ அடைந்துவிட்டால் உன் உடம்பை பஞ்சாக்கி நீ எந்த இடத்திற்கும் செல்ல முடியும் என அருளுரை வணங்கினார். சட்டைமுனி சதுரகிரி எனப்படும் மலைக்கு வந்தார். அங்கே பல சித்தர்களின் தரிசனம் அவருக்கு கிடைத்தது. அவர்களுக்கு சேவை செய்து அவர்களின் நம்பிக்கையை பெற்று அஷ்டமா சித்திகளை அடைந்தார். கடும் தவத்தின் பேரில் கைலைக்கு பறந்து சென்றார். கைலை மலையான் இவரது முயற்சியை கண்டு நண்பன் போல இவருடன் பேசினார். சிவதரிசனம் பெற்ற சட்டைமுனி மீண்டும் தென்னகம் வந்தார். மக்களின் நோய் போக்க தமிழிலேயே மருத்துவ குறிப்புகளை எழுதினார். அத்துடன் மக்கள் சுபிட்சமாக வாழவும் இறந்தவர்களை எழுப்பும் வழிமுறைகளையும் பகிரங்கமாக எழுதினார். இறந்தவர்களை எழுப்பும் கலையை சித்தர்கள் சங்கேத மொழிகளிலேயே குறித்து வைப்பர். ஏனெனில் சித்தர்களின் குறிப்பை சிலர் தவறாக பயன்படுத்தியதே இதற்கு காரணம். சட்டைமுனி பகிரங்கமாக எழுதியதால் ஆத்திரப்பட்ட சில சித்தர்கள் அந்த குறிப்புகளை கிழித்து எறிந்துவிட்டனர். எனவே அவரது மருத்துவ குறிப்புகளும் இன்னும் சில பயனுள்ள தகவல்களும் மட்டுமே எஞ்சின. சட்டை முனிவர் பற்றி சிவபெருமானிடம் புகார் சொல்லி அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
இந்நிலையில் ஸ்ரீரங்கம் வந்த சட்டைமுனி ரங்கநாதனை சேவிக்கச் செல்லும் முன் அர்த்தஜாம பூஜை முடிந்து நடை அடைக்கப்பட்டு விட்டது. சட்டைமுனி வெளியே இருந்தபடி, ரங்கநாதா, உன்னை இன்றைக்குள் தரிசிக்க அவசர அவசரமாக வந்தேனே, பயனின்றி போய்விட்டதே எனச் சொல்லி அரற்றினார். தன் பக்தனின் அபயக்குரலை கேட்ட பெருமாள் நடையை திறக்க செய்தார். பெருமாளின் மேனியில் அணிந்திருந்த ஆபரணங்கள் ஒவ்வொன்றாய் சட்டைமுனியின் கழுத்திலும் மேனியிலும் வந்து விழுந்தது. கூடியிருந்தவர்கள் அதிசயித்தனர். பெருமாளின் தரிசனமும் கண்டார். அவ்வாறு தரிசனம் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே இறைவனுடன் கலந்து மறைந்ததாக கூறப்படுகின்றது. சித்தர்களில் குறிப்பிட்ட நாளில் விரதம் இருப்பது இவருக்கு மட்டுமே. திருவோணம், புனர்பூசம், பூசம், திருவாதிரை நட்சத்திர நாட்களிலும் புதன் கிழமைகளிலும் அமாவாசை மற்றும் வாஸ்து தினத்தன்றும் ஸ்ரீ சட்டைநாத மாமுனி தர்ப்பயாமி என்று குறைந்தது 18 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் சொல்லி வழிபட்டால் சட்டைமுனி சித்தரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சட்டைமுனி சித்தர் ஆவணி மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அவதரித்தவர். இவர் வாழ்ந்த காலம் 800 ஆண்டுகள் 14 நாட்கள் ஆகும். இவர் சீர்காழியில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் ஒரு சிலர் குறிப்பிடுகின்றனர். சித்த வேட்கை கொண்டு சிறந்து விளங்கிய சீலரே, அரங்கனிடத்தில் அணிகலன்கள் பெற்ற அற்புத மூர்த்தியே, எம் அறியாமை நீக்கி ஞானவரம் அருள்வாய் ஸ்ரீ சட்டைமுனி சுவாமியே. திருச்சிற்றம்பலம். சட்டைமுனிநாதரின் திருவடிகள் போற்றி போற்றி. நாளைய பதிவில் தேரையர் சித்தரை பற்றி அறிந்து கொள்வோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
இணைந்திருங்கள்.